சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம சைவ சித்தாந்தம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே சைவ சித்தாந்த கருத்துக்களை அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கடவுள் தெய்வம் அப்படின்னு சொல்றோமே, ரெண்டு பேரும் ஒருத்தரா இல்ல வேற வேறயா? கடவுள் பெரியவரா இல்ல தெய்வம் பெரியதா? அது என்ன அப்படிங்கறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல கடவுள் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா, கட அப்படின்னா கடந்து நிற்பவன் அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்ம எல்லாத்தையும் விட உயர்ந்து முப்பத்தாறு தத்துவங்களையும் கடந்து நிற்பவன். அடுத்தது உள் அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா, உள் நமக்குள் இருப்பவன், எல்லா இடத்துலயும் நீக்கமற நிறைந்திருப்பவன். அப்போ கடவுளுடைய குணம் என்ன அப்படின்னா கடந்து நிற்பவன், கலந்து நிற்பவன். இந்த ரெண்டையும் குறிக்கிறது தான் கடவுள் அப்படிங்கிற சொல். அப்போ கடவுள் அப்படின்னா நிறைய பேரா இல்ல ஒருத்தர் தானா? தெய்வமும் கடவுளும் ஒன்னா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடவுள் வந்து ரொம்ப பெரியவருங்க. நம்மள சிலர் வந்து என்ன சொல்றோம் தெரியுமா? அதாவது இப்போ வந்து ஒரு சின்ன சின்ன வேலையை கூட நிறைய பேர் கூட்டமா சேர்ந்து தானே செய்யறாங்க. அப்போ இந்த உலகத்தையே நடத்தணும் அப்படின்னா அப்படிப்பட்ட அந்த கடவுள் வந்து ஒருத்தரா இருக்க முடியும், நிறைய பேர்ல இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்கங்க. ஆஹ் உதாரணமா இப்ப நம்ம வீட்டுல ஒரு கல்யாணம்னு வச்சுக்கோங்களேன். அந்த கல்யாணத்தை வந்து எத்தனை பேர் நம்ம கூடி நின்னு ஒவ்வொரு வேலையா ஆளுக்கு எடுத்து செய்யறோம். அப்ப அந்த மாதிரி ஒரு கல்யாணத்தை நடத்துறதுக்கே இத்தனை பேர் வேண்டி இருக்குங்க. கடவுள் வந்து இந்த உலகத்தையே நடத்துதவரு. பல கடவுள் வந்து கட்டாயமா இருக்க தானேங்க செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது சொன்னீங்கன்னா அது வந்து தவறுங்க. ஏன்னா கடவுள் ஒருவரே, ஒருவன் என்னும் ஒருவன் காண்க அப்படின்னு திருவாசகம் சொல்லுது. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு தான் திருமூலரும் சொல்றாருங்க. சரி, அப்போ கடவுள் ஒருத்தர்னா அவரால எல்லா வேலையும் செய்ய முடியுமா அப்படின்னா செய்ய முடியுங்க. அவர் எப்படிப்பட்டவர்? பேரறிவு உடையவர், பேராற்றல் உடையவர், ஐந்தொழிலும் செய்ய வல்லவர். நம்மளோட அவரை வந்து சமமா வச்சு பார்க்க முடியுமாங்க சொல்லுங்க? நமக்கு வந்து நம்ம கண்ணு முன்னாடி என்ன நடக்கோ அது மட்டும்தான் தெரியும். நமக்கு முன்னாடி ஒருத்தங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா அதுக்கு பின்னணியில என்ன இருக்கு, எதை மனசுல வச்சு சொல்றாங்க அப்படின்னு கூட நம்மளால தெரிஞ்சுக்க முடியாதுங்க. ஆனா கடவுள் வந்து பேரறிவு உடையவர், பேராற்றல் உடையவர் பாத்தீங்களா? அதனால அவருக்கு எல்லாமே தெரியும். கடவுள் வந்து எப்படிப்பட்டவர்னா எல்லா இடத்துலயும் நீக்கமற நிறைந்திருப்பவர். நம்ம வந்து இந்த உலகத்தை மட்டும் கடவுள் எப்படி ஆள முடியும் அப்படின்னு யாராவது நினைச்சீங்க அப்படின்னா, இந்த ஒரு உலகம் மட்டும் இல்லைங்க, ஒன்பது அண்டங்கள் இருக்கு. ஒரு அண்டம் அப்படின்னாலே பல உலகங்கள் சேர்ந்ததுதான். திருமூலர் வந்து தன்னுடைய திருமந்திரத்துல சொல்லியிருக்காரு, பல உலகங்கள் சேர்ந்தது ஒரு அண்டம். அப்படி ஒன்பது அண்டங்களையும் ஆளக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மோட சிவனார் தாங்க. அப்போ கடவுள் கடந்து நிற்பவர், கலந்து நிற்பவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற யாருங்க, நம்மோட சிவபெருமான் தான். அடுத்தது தெய்வம் அப்படின்னு சொல்றோமே, அப்ப தெய்வம்னா யாருங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தெய்வம் அப்படின்னா கடவுளால நமக்கு வந்து பல பிறவிகள் வந்து கொடுக்கப்படுது, அப்படிதானே? ஒவ்வொரு உயிருக்கும் பல பிறவிகளை கடவுள் கொடுக்காரு. இதுல ஒரு உயர்ந்த பிறவிதான் என்னன்னு பாத்தீங்கன்னா தெய்வம் அப்படிங்கிறது. அப்படியாங்க, கடவுளால கொடுக்கப்படுத ஒரு பிறவிதான் தெய்வமா அப்படின்னா ஆமாங்க. அப்போ தெய்வம் வந்து பிறக்கும் இறக்குமா அப்படின்னா கட்டாயமாங்க. தெய்வம் வந்து பிறக்கும் இறக்கும். அப்போ கடவுள் வந்து பிறப்பாரா இறப்பாரா அப்படின்னா கிடையாதுங்க. சிவபெருமானுக்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. சிவபெருமான் பிறப்பிறப்பற்றவர். அவர் வந்து அனாதி பொருள், ஆதியும் அந்தமும் அற்றவர். அப்போ தெய்வம் வந்து அப்படி கிடையாதா அப்படின்னா தெய்வத்துக்கு பிறப்பு உண்டு, இறப்பும் உண்டு. அப்போ கடவுள் எப்படிப்பட்டவர், தெய்வம் எப்படிப்பட்டவர் அப்படின்னு நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, அப்போ தெய்வம் இப்படி தானங்க இருக்கு, நம்மள ஒரு உயர்ந்த பிறவி தானே, ஆன்மால உயர்ந்த பிறவி தானே தெய்வம்ங்கிறது. அப்போ அப்படிப்பட்ட தெய்வத்தை நம்ம வணங்கணுமா அப்படின்னா கண்டிப்பா வணங்கலாங்க. ஏன் அப்படின்னா கடவுள் வந்து அந்த பதவிய அந்த ஆன்மாவுக்கு கொடுத்து வச்சிருக்காரு, அப்படிதானே? இப்ப வந்து நம்ம வந்து ஒரு காலேஜ்ல வந்து வேலை பார்க்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. காலேஜ்ல பிரின்சிபல் சார் இருப்பாரு, கீழே வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்டா பிரிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் அவர் என்ன பண்ணுவாரு, ஒவ்வொரு H O D, head of the department சொல்லுவோம்ல, அந்த துறை தலைவரை அந்த பிரின்சிபால் வந்து நியமனம் பண்ணி வச்சிருப்பாரு. நம்ம வந்து அங்க வேலை பார்க்கோம், அந்த ஹெச்ஓடிக்கு கீழே பிரின்சிபால் கீழேனா நம்ம என்ன பண்ணணும், அந்த ஹெச்ஓடி துறை தலைவரையும் மதிக்கணும், அந்த பிரின்சிபாலையும் மதிக்கணும். ஏன் அப்படி? பிரின்சிபால் தான் அந்த ஹெச்ஓடியை நியமனம் பண்ணுதாரு, அப்படிதானே? அப்போ பிரின்சிபாலுக்கு கொடுக்க மரியாதையை நம்ம யாருக்கு கொடுக்கணும், ஹெச்ஓடிக்கு கொடுக்கணும். அதே மாதிரி தாங்க இதுவும். சிவபெருமான் வந்து ஒரு புண்ணிய ஆன்மாவை தேர்ந்தெடுத்து அதை தான் வந்து தெய்வம் அப்படிங்கிற நிலையில பிறக்க வைக்கிறாரு. நமக்கு அந்த குடுப்பனை அவர் கொடுத்தாரா? கொடுக்கலையே. ஏன்? நம்ம செஞ்ச வினைகள் அப்படி. அவங்கவுங்க என்ன வினைகள் செய்யறோமோ அந்த வினைகளுக்கு தகுந்தபடிதான் பிறப்பு உண்டு. அப்போ நம்ம வந்து நிறைய புண்ணிய வினைகளை செய்ய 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 நமக்கு மேலான பிறவி கட்டாயமா கிடைக்கும். அப்படி நிறைய புண்ணியத்தை செஞ்ச அந்த ஆன்மாதான் தெய்வமா பிறக்குது. அப்போ அந்த தெய்வம் அப்படிங்கிற பதவியை கொடுத்து பிறக்க வைக்கவர் யாரு? நம்மோட சிவபெருமான் தாங்க. அப்போ சிவபெருமான் ஒருத்தருக்கு ஒரு பதவியை கொடுத்து வச்சிருக்காரு அப்படின்னா அத வந்து அப்போ நம்ம வந்து அதுவும் ஒரு ஆன்மா தானே, வணங்க வேண்டாமா அப்படின்னா வணங்கலாங்க. ஆனா யார் பெரியவர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். முத்தி தரக்கூடிய ஒரே கடவுள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மோட சிவபெருமான் மட்டும்தாங்க. அப்ப சிவபெருமான் கிட்ட இருந்து வரங்களை வாங்கி அந்த தெய்வங்கள் வந்து நமக்கு கொடுக்கும். இத வந்து சைவ சித்தாந்தத்துல சிவஞான சித்தியார்ல வந்து ஒரு பாட்டுல அழகா சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வமாகி ஆங்கே மாதொரு பாகனார் தாம் வருவர். தெய்வங்கள் வேதனைப்படும், இறக்கும், பிறக்கும், மேல் வினையும் செய்யும் அப்படின்னு சிவஞான சித்தியார்ல சொல்லியிருக்காங்கங்க. என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது யாதொரு தெய்வம் கொண்டீர், எந்த தெய்வத்தை வந்து நம்ம வணங்கினாலும், நம்ம மனசுல நினைச்சு வணங்கினாலும், அத்தெய்வமாகி அந்த தெய்வமாகி ஆங்கே மாதொரு பாகனார் தாம் வருவர். யார் வருவா? அந்த தெய்வத்துக்கு உள்ளாக நின்று நமக்கு சக்தியை கொடுக்கக்கூடியவரு, நமக்கு வரங்களை கொடுக்கக்கூடியவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற யாருங்க, மாதொரு பாகனார் தான். நம்மோட உமையொரு பாகன் தாங்க. அவருக்கும் மற்ற தெய்வங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்ற தெய்வங்கள் வேதனைப்படும், இறக்கும், பிறக்கும், சரியா? அந்த தெய்வங்கள் வந்து மேல் வினையும் செய்யும். அந்த தெய்வங்கள் வந்து வினைகள் செய்யும், அதாவது நல்ல வினைகள் செய்யும், சில வினைகளால வந்து வேதனைப்படும். கண்டிப்பா தெய்வங்களுக்கு பிறப்பு இறப்பு உண்டு. ஆனா கடவுளுக்கு பிறப்பு இறப்பு கிடையாது. அந்த கடவுள் ஒருவரே. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மோட சிவபெருமான் மட்டும்தாங்க. சரிங்க, நான் ரொம்ப நாளா ஒரு தெய்வத்தை வந்து வணங்கிட்டு இருக்கேங்க, மேலும் அதை வணங்கலாமாங்க, வணங்க வேண்டாமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா வணங்கலாம். ஆனா உங்களுடைய மனசுல கடவுள் யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வணங்குங்க. தெய்வம் வந்து உயர்ந்ததுதான், இல்லைன்னு சொல்லல. ஏன்னா அந்த தெய்வ நிலைய நமக்கு வந்து சிவபெருமான் கொடுக்கல இல்லையா? நமக்கு அந்த தெய்வ நிலை நம்மோட புண்ணியத்தின் பயனா கிடைக்கல. அப்போ அவ்வளவு புண்ணியம் செஞ்ச அந்த நல்ல அந்த உயிர் தான் தெய்வமா பிறக்குது. அப்போ தெய்வத்தை வணங்கலாம். ஆனா சிவபெருமான் யாரு? கடவுள் ஒருவரே, அந்த சிவம் ஒருவரே அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டு யாரனாலும் வணங்கலாம். வணங்கும் போது அந்த தெய்வத்துக்கு உள்ளாக நின்று நம்ம கேட்கக்கூடிய வரங்களை தருபவர் யாரு? நம்மோட சிவபெருமான் மட்டும்தான் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டு வணங்கணும். சரியா? இன்னைக்கு நம்ம கடவுள் தெய்வம் ரெண்டோட வேறுபாடு என்ன அப்படிங்கிறத நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம். ஆதி சிவமாகிய அந்த கடவுளாகிய அந்த சிவத்தை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்தடுத்த வீடியோக்களில் சைவ சித்தாந்த கருத்துக்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.